வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். கன்னி ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் உங்களுடைய ராசி அதிபதி எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்கணும். அதை பொறுத்து உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்கள் ராசி அதிபதி யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் எங்க இருக்கார்? மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அந்த முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கார். அப்போ புதன் நன்றாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சரி, உங்கள் ராசி லக்னம் எப்படி இருக்கு? கன்னி எப்படி இருக்கு? குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை, நல்ல பலப்படுத்தப்படுகிறது. நீங்க நல்லவங்க, நல்லதுக்காக போராடக்கூடிய தன்மை, எந்த கெடுதல்களும் செய்யாத தன்மை இந்த மாதம் உங்களுக்கு கொண்டு செல்லும். அப்போ நான் ஒரே வார்த்தை என்ன, நீங்க நல்லவர்கள். அப்போ யாருக்கும் கெடுதல் செய்யாத அந்த தன்மையில இந்த மாதம் உங்களுக்கு போகும். கெடுதல் செய்யக்கூடிய ஒரு எண்ணமே உங்களுக்கு வராது. அப்போ ராசி நல்லா இருக்கு, ராசி அதிபதி நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் நன்றாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கக்கூடிய உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ மனசு நன்றாக இருந்தால் எல்லாமே நன்றாக இருக்கும் அல்லவா? ஒரு தைரிய வீரியத்துல தானே போய் உங்க ராசி அதிபதி உட்கார்ந்திருக்கார். ஒரு தைரியமாக செயல்படக்கூடிய தன்மை, தைரியமாக பேசக்கூடிய தன்மை, இதை எல்லாத்தையும் இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா பத்தாம் இடத்தை பாருங்க. பத்தாம் அதிபதி யாரு? இந்த கன்னி லக்னத்துக்கு, கன்னி ராசி என்பவர்களுக்கு புதன் பகவான். அந்த புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால சுபத்துவமாக இருக்கிறது. அப்போ புதன் நன்றாக இருக்கு, தொழில் நன்றாக இருக்க போகிறது, வேலை நன்றாக இருக்க போகிறது. வேலையில் சில அழுத்தம் பிரஷர்களை கொடுத்தாலும் உங்களை கெடுக்காது அப்படிங்கிறத அமைப்பு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சியால, உங்களுடைய தன்னம்பிக்கையால, உங்களுடைய உழைப்பால நிச்சயமாக கிடைக்க போகிறது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த மாதம் இருக்கிறது. பத்தாம் அதிபதி நன்றாக இருக்கிறது. சரி, அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். அஞ்சாம் இடம் அதாவது குழந்தை ஸ்தானம், குழந்தை சார்ந்த விஷயங்கள் நற்பலனை தருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருப்பது நல்லது. கோணத்தில் சுபர்கள் இருப்பது அந்த அஞ்சாம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்பெறச் செய்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் அர்த்தம். குழந்தைகள் நன்றாக படிக்க போகிறது. குழந்தைகளுக்காக நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் வெற்றியடைய போகிறது அப்படின்னு அர்த்தம். அஞ்சாம் இடம் என்பது ஒழுக்கம், ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அஞ்சாம் இடம் என்பது குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய இடம். அதை உங்களுடைய பெண் குலதெய்வத்தை சென்று வழிபடக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும் இந்த டைம். அதாவது சுக்கிரன் அழகு சார்ந்த அழகாக இருக்கக்கூடிய அம்மன் சென்று வழிபடுவது இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கு. குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனை இருந்தவர்கள் இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வத்தை அல்லது அம்மன் வழிபாட்டை எடுத்துக்கொள்வது அந்த குழந்தை பிறப்பில் இருக்கக்கூடிய தடைகளை விலக்கப் போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஆறாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்காரே, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்ன தன்மையை நமக்கு தரும்? கடனை கொடுப்பாரா, இல்லை வேலையை கொடுப்பாரா, இல்லை நோயை கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா, இந்த சனி பகவான் எந்த இடத்தில் அமர்கிறாரோ அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப என்ன, ஆறாம் இடம் என்ன சொல்லும்? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை கொடுக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறாம் இடம் அல்லவா? அப்போ கடனை கெடுப்பாரா கொடுப்பாரா? கண்டிப்பாக கெடுப்பார். அப்ப கடனை கெடுப்பார் அப்படின்னு என்ன? கடன் இல்லாத தன்மையை உருவாக்க போகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அப்ப கடனை அடைக்க போகிறீர்கள், கடன் மூலியமாக இருந்த வந்த பிரச்சனைகளை தீர்க்க போகிறீர்கள் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப நோயை கெடுப்பார். நோயை கெடுப்பார் அப்படின்னு என்ன? நோய் சரியாக போகிறதுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் ஒரு நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி கிடைக்கலன்னு இந்த மாதம் மற்றவர்களுடைய அறிவுறுத்தல் அல்லது உங்களுடைய ஞானோதயத்தாலேயோ இந்த இடத்துக்கு போய் சரி செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ரொம்ப நாளா ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு, ஏன்னா இதுவரைக்கும் வக்ரமாக இருந்தார். வக்ரமா இருந்தால் இயல்புக்கு மாறிய தன்மை சில நோயை கொடுத்திருக்கும், சில பிரச்சனைகளை கொடுத்திருக்கும். இப்போ இப்போ என்ன பண்ண போறார்? அதை கெடுக்கப் போகிறார். நோய்த்தன்மையை இல்லாத தன்மையாக ஆக்கப் போகிறார் அப்படின்னு அர்த்தம். எதிரிகளை கெடுக்கப் போகிறார் அப்படின்னு எதிரி இல்லாத தன்மை அல்லது எதிரிகள் நண்பர்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. அதே சமயத்தில் சனி பகவான் அந்த ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடமும் அந்த ஆறு தானே. அப்போ வேலையை கெடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அப்போ வேலையில் சில தொந்தரவுகள் உங்களுக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் சமாளிப்பீர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சமாளிப்பீர்கள். ஏன்னா உங்க ராசி லக்னம் நன்றாக இருக்கிறது. ராசி லக்னம் நன்றாக இருந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய தொந்தரவுகளையும் பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கான ஆற்றல் உங்களுக்கு இயற்கையாகவே அமைந்து விடும் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்ன நினைக்கணும்? வேலையில் ஒரு இக்கு வைக்கணும். தேவையில்லாத இதை பண்ணாம வேலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். சரி, ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார்? உங்களுக்கு பாக்கியத்தை தரப்போகிறார், நல்ல பாக்கியத்தை கொடுக்க போகிறார்.
என்ன பாக்கியத்தை கொடுக்க போகிறார்? எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாக்கியத்துக்காக வேண்டும் என்று கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக தவித்து கொண்டு இருக்கிறீர்களோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. என்ன பாக்கியம்? ஒரு வேலை வாய்ப்புக்காக அல்லது ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், அரசாங்க எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், அரசாங்க சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தருமா? சூரியன் முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார், முயற்சி பலிக்கும். அங்கே குரு பார்க்கிறார், குரு சூரியன் இணைகிறது. அப்ப என்ன? சிவராஜ்ய யோகம், அதிகாரம் கிடைக்கப் போகிறது. அரசின் மூலமாக அனுகூலம், ஆதாயம் கிடைக்கப் பெறக்கூடிய அமைப்புல இந்த மாதம் இருக்கிறது. அப்போ அரசு, அரசு சார்ந்த விஷயங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நற்பலனை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த மாதம். அப்ப அரசு காரியங்களில் வெற்றி அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் நீச்சமாயிட்டாரே, செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யாரு? எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. அதாவது இந்த கன்னி ராசி கன்னி லக்ன அன்பர்களுக்கு ஆகாத ஒரு கிரகம், கெடுதல்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானை சொல்லணும். செவ்வாய் உங்களுக்கு எந்த விதத்திலும் நன்மை தராது. ஏதோ அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல கெடுப்பாருன்னு அர்த்தம். செவ்வாயினால பிரச்சனைகள் வரப்போகிறதுன்னு அர்த்தம். ஆனா இந்த மாதம் பாருங்க, கன்னிராசி என்பவர்களுக்கு செவ்வாய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். நீச்சம் அப்படின்னா தியானத்தில் இருப்பதை போல வலு குறைந்தது. அப்ப எட்டுக்குரியவன் வலு குறைந்து விட்டான் அப்படின்னு அர்த்தம். அப்ப எட்டுக்குரியவன் வலு குறைந்தாலே அங்க உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத தன்மையே ஆக போகிறதுன்னு அர்த்தம். கெட்டவன் வலு குறைந்தார், அப்ப நல்லது தானே நமக்கு. அப்ப இந்த மாதம் நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அப்போ வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் இருக்கிறதா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ராகு ஏழாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, நீங்கள் மற்றவர்கள், உங்க நண்பர்கள், அதாவது உங்க நண்பர்கள், உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய ஆப்போசிட், ஸோ இந்த மாதிரி நீங்கள் மீட் பண்ணக்கூடிய நண்பர்கள், வெளி தொடர்பு இருக்கக்கூடிய அந்நிய மதம், அதாவது வெளியே மதத்தின் சார்ந்தவர்கள் அல்லது வெளிநாட்டை சார்ந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கு. அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். சரி, ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் நிறைந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். நான்காம் அதிபதி யாரு? குரு. போய் பாக்கியஸ்தானத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்ப நான்குக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அது குருவாக அமர்ந்து குருவாக இருந்து கோன் can அதாவது கோணத்தில் திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறது நல்லது. உங்க ராசியை பார்க்குது, முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது, அஞ்சாம் இடத்தை பார்க்கிற அந்த நான்காம் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதும், இந்த வீடு வண்டிக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. அப்போ நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த வீட்டுக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும், இந்த செவ்வாய்ங்கிறது நிலத்துக்கு காரகன் அல்லவா? அந்த நிலத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த சுக்கிரன் பார்க்கின்ற காரணத்தாலும் ஒரு நிலம் வாங்கக்கூடிய, அதாவது ஒரு ஒரு விவசாய நிலம் வாங்கி போடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கின்றவர்கள், அல்லது ஒரு இடம் வாங்கி போடணும்னு இடத்தில் இருக்கின்றவர்கள், அல்லது கட்டின வீட்டை வாங்கலாம் அப்படிங்கிற அமைப்பும், அல்லது வீடு கட்டுவதற்கான அத்தனை அடித்தளம் போடக்கூடிய தன்மை நன்றாக இருக்கிறது இந்த மாதம். அதே சமயத்தில் வாகனம் சார்ந்த விஷயங்களும் நன்றாக இருக்கிறது. ஒரு நல்ல வாகனத்தை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்களும் உங்களுக்கு இருக்கிறது. சார், இது கோச்சார் ரீதியான ஒரு பொதுவான பலன் தானே, எனக்கு இது சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குதே, என்ன காரணம்? நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்க தசா புத்தி எப்படி இருக்கிறது, தசாநாதன் புத்திநாதன் எந்த அமைப்பில் இருக்கிறான். இதே கன்னி ராசி அன்பர்களுக்கு யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ உங்களுக்கு ஒரு அழுத்தம் பிரஷர் இருக்குன்னு அர்த்தம். அந்த செவ்வாயோடு ராகுவும் சனியும் சேர்ந்திருந்து விட்டால் அவ்வளவுதான், உங்களுக்கு கடனை கொடுக்க போகிறது, பகையை கொடுக்க போகிறது, எதிர்ப்பை கொடுக்க போகிறது, நட்டத்தை கொடுக்க போகிறது தொழில் அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் திசை நடக்குதா, செவ்வாய் புத்தி, அந்த செவ்வாய் யாரோட சேர்ந்திருக்காருன்னு பாருங்க. அல்லது நீங்கள் எந்த தசாநாதனாக இருக்கட்டும் புத்திநாதனாக இருக்கட்டும், அவர்களுடன் இந்த செவ்வாயும் சனி ராகுவுனுடைய தொடர்பில் இருந்து தசை புத்தி நடக்குதாங்கிறத செக் பண்ணி பாருங்க. அப்படி இருந்தால் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோட இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு புதன்கிழமை என்று பெருமாளை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.